Welcome to studio news. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா அவரோட எக்ஸ் தளத்தை வந்து காங்கிரஸ் தலைவர் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து இப்போ நம்பிக்கைக்குரிய நபர். ஸோ அவரை புகழ் பாடும் விதமாக பேசி பேசிட்டார். ஸோ கட்சியோட தலைமை முன்வரிசையில் இருக்க ஒரு முக்கியமான நபரே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட புகார் கொடுத்துருக்காரு. ஆனால் இது என்ன சொல்லியிருக்காரு, இது கட்சி வந்து பார்த்தீங்கன்னா விஷயமாக பார்க்காதீங்க, என்னோட சொந்த கருத்தான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த விஷயமா வந்து எடுத்து வச்சிருக்காரு. அவரோட மாவட்ட ப செயலாளர் பதவியை காலி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி பேசிக்கிற போனாலுமே மாவட்ட செயலாளர் பதவியை காலி பண்ணால் செல்லூர் ராஜா அடுத்த நிமிஷமே ஓபிஎஸ் தான் தான் போவான்றாங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா இப்பயே வந்து கௌரவ காங்கிரஸ் பார்த்திங்கன்னா ஆட்சியில் வரும்போது துண்டு போட்டு வைக்கிறாருன்ற மாதிரி. ஏற்கனவே விஜய் பார்த்தீங்கன்னா அவரை பற்றி பேசியிருந்தார். எம்ஜிஆர் எப்படியோ அதே மாதிரி தான் விஜய் வாரி வழங்கும் வல்லன்னு சொல்லிட்டு. அப்போ எடப்பாடி பழனிசாமி இல்லையா? இது எப்போ சொல்கிறாருன்னா எடப்பாடி பழனிசாமியோட பிறந்த நாளைக்கு தான் சொல்கிறாரு. ஸோ அப்புறம் உதயகுமார் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்கிறார், என்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து சேரவே முடியாது அதிமுகவில் அப்படின்ற மாதிரி. ஓபிஎஸ் வந்துட்டாருன்னா இவரோட பதவி காலியாயிரும், இனி தென் மாவட்டங்களில் இவர் வந்து ஆர்பி உதயகுமார் நடமாடவே முடியாது, அப்படி ஒரு சூழ்நிலை உண்டாயிரும். ஆர்பி உதயகுமார் சொல்லுவார், எல்லா தேர்தலையும் பார்த்தீங்கன்னா என்னோட பங்கு இருக்குது, நான் கிளை செயலாளர் இருந்திருக்கேன், மாணவர் அணி செயலாளராக இருந்திருக்கேன், அப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டு முறை முன்னாள் அமைச்சராக இருந்திருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோட தயவில் தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மகனே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சிருக்கான்ற மாதிரி பேசுகிறாரு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் என்னையா அந்த இவர் இப்படி பிரிச்சுக்கிட்டு இருக்கான்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கொதிப்பு அடைஞ்சு ஓபிஎஸ் ஆதரவாக சையத்கான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அஸ்திரமாக எடுக்கிறாரு. உதயகுமார் ஒரு இடிபுடிங்க, அது அவர் பதவிக்காண்டி தான் இப்படி வாலாட்டுறாரு நாய்க்குட்டி மாதிரின்ற மாதிரி வந்து பேசியிருக்காரு. ஸோ எடப்பாடி பழனிசாமி அணியில் பார்த்தீங்கன்னா வேலுமணியும் கொஞ்சம் அதிருப்தியாக இருக்கிறது வெளிப்படுது. நாங்கள் வந்து இரநூத்தி ஐம்பத்தி நாலு தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா இரநூறு தொகுதியை ஜெயிப்போம், ஓகே ஜெயிப்பார். ஆனால் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமி தனித்து எடுக்கிற முடிவெடுக்கிற பொதுச்செயலாளர் கிடையாதுன்ற மாதிரி பேசியிருக்காரு. என்னப்பா சொல்லிட்டீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் அந்த பேட்டியிலே நீங்கள் கவனித்து பார்த்தா தெரியும், எடப்பாடி பழனிசாமி எங்கிட்ட ஆலோசனை பண்ணாமல் எந்த முடிவும் எடுக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு. அது இதுதான் எடப்பாடி பழனிசாமியை மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு ப்ரெஷர் உண்டாக்கிருச்சு. என்ன இவங்ககிட்ட கேட்டு தான் நான் முடி எடுக்கிற மாதிரி பேட்டியிலேயே சொல்கிறானேயான்ற மாதிரி. இப்போ உட்கட்சி பூச்சல் இருக்கிறது பார்த்திங்கன்னா தெளிவாக தெரியுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.